எங்க நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம். இயேசு சுவாமி, இந்த நேரத்தில் கூட தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் வார்த்தைகள் வசனங்களை ஆண்டவரே உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லும்படியாக செய்தி கிருபைக்காக நன்றி. இது கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் பேர் பேராக தனித்தனியாக குடும்பமாக மேற்படும் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகனே, அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகனே. அல்லேலூயா, அல்லேலூயா. நாங்கள் மேற்பெரும் ரட்சகராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை சந்திக்க கிறிஸ்து ஆண்டவர் செய்த கிருபைக்காக நன்றி. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களும் உங்களுக்கு சொல்லி ஆண்டவர் வார்த்தைகள் நான் கடந்து போகிறேன். எபேசியர் புஸ்தகத்தில் எபேசியர்ல 5ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் சொன்ன படிக்கலாம்.
கர்த்தருக்கு பிரியமானது
கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீ சோதித்து பார்த்து,
இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து,
தூங்குகிறவனை விழித்து, மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்போது ஆமென், அல்லேலூயா.
மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று.
மரித்தோர்னு என்ன? செத்தவங்கன்னாக்கா செத்தவங்க இல்ல, உயிரோடு இருந்து உயிரோடு இருக்கிறவங்க யாரு? நம்ம யாரை வந்து நம்புறது? இயேசு சாமியே நம்புறது. அவங்க எதுக்கு சமமாமா? செத்தவங்களுக்கு சமம். மரித்தோரிலிருந்து எழுந்திரு.
எழுந்திரு,
நாம இப்ப எப்படி இருந்தோம்? செத்துதான் இருந்தோம். அப்ப நம்மளை எழுப்புறது யாரு? இயேசு சாமி. இப்ப இயேசு சாமி உங்களை எழுப்புனார் கூட என்னங்கிறாங்க? நான் எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இயேசு சாமிக்கு பிரியமானது எதுன்னா பொய், பெரட்டி, பித்தலாட்டம், இந்த பீடி குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது, திருட்டுத்தனம் பண்றது, இதெல்லாம் அவருக்கு என்ன பண்ணது பிடிக்காது. நிறைய காரியங்கள் நிறைய பிடிக்காது. அதெல்லாமே விட்டுட்டு ரெண்டாவது முக்கியமான காரியம் என்னன்னாக்கா முறுமுறுப்பு பிடிக்காது.
விக்கிரகாராதனை இந்த மாதிரி நிறைய காரியங்கள் அவருக்கு பிடிக்காது. அது ஆண்டவர் என்ன சொல்றாருனாக்கா, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். அல்லேலூயா. சோதித்து பார்த்து செத்தவங்க கூட நாம படுக்காத படிக்கு உயிரோடு இருக்கிறவங்க கூட நம்ம என்ன பண்ணணும்? எழுந்திருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்போது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லுகிறார்.
சொல்லியிருக்கிறார்.
ஆமென், ஆமென், அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
ஆனா அவருக்கு பிரியமான காரியங்கள் என்ன?
அல்லேலூயா.
அவர் எதெல்லாம் வெறுக்கிறாரோ நாம் அதை வெறுக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாய்ப்பேரும் சொல்லணும், அல்லேலூயான்னு சத்தம் பண்ணணும். அப்ப நீங்க இப்படி ஹீரோன்னு நீங்களே சாகர மாதிரி படுத்துட்டு சொல்லியா பைபிள்ல செத்தவங்களை விட்டு வெளியேங்கிறீங்க, நீங்க உயிரோடு இருந்துட்டு சாகர மாதிரி இருக்கிறீங்க. அப்படி இல்லை. ஆண்டவருடைய வசனம் கேட்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒரு நெருப்பா இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய வசனம் புடமிக்கப்பட்டது, வெள்ளியிலும் பொன்னிலும் புடமிக்கப்பட்டது.
புடமிடப்பட்ட
அந்த வசனம் இப்படியே சிலர் சர்ச்சுக்கு போயிட்டு இப்படி தூங்கிடுவாங்க, இப்படி இப்படி தூங்கி தூங்கி விழுவாங்க. அது சாத்தான் வந்து அவளை விட்டு விலகவே கிடையாது. அதுக்கு என்ன பண்ணுமுன்னாக்கா 3 நாள் உபவாசம் இருக்கணும். எத்தனை நாள்? 3 நாள் வெறும் தண்ணியை மாத்திரம் குடிச்சிட்டு வேற சாப்பிடக்கூடாது. முழங்கால் விட்டு எந்திரிக்கவே கூடாது. சொல்றாங்க, முழங்கால்கள் முடங்கணுமே, கண்கள் எல்லாம் குளமாகணும், என் கண்கள் எல்லாம்.
முடங்கணுமே தேசமெல்லாம் குளமாகணும், கண்கள் எல்லாம் குளம்.
நமக்கு ஆசீர்வாதம் வேணும், அவருடைய ஆசீர்வாதம் வேணும், அவருடைய அபிஷேகம் வேணும், அவரோட நாம் இருக்கணும். அவர் எப்படி செத்து உயிரோடு வந்தா அது மாதிரி நாமும் செத்து உயிரோட வரணும். பரலோகத்துக்கு நம்ம சொந்தக்கார. இதெல்லாம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னாக்கா தூங்கக்கூடாது. அல்லேலூயா, தூங்கக்கூடாது.
அல்லேலூயா.
அதான் அவர் வசனம் சொல்றாரு, நீ தூங்குறவங்களுக்கோ செத்தவங்க கூட நீ இருந்து என்ன பண்ண, நீ எந்திரிச்சு வராதே. நீ என்ன பண்ண, முதல்ல செத்தவங்க கூட நீ முன்னால வா. ஆனபடினாலே நீங்கள் ஞானமற்றவர்கள் போல் நடவாமல் ஞானம் உள்ளவர்கள் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாததானபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து காலத்தை
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று.
இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப நாம எதுல இருக்கணும்னாக்கா, எதுல இருக்கணும்னா இயேசு கிறிஸ்து கூட இருக்கணும்.
அல்லேலூயா.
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 எப்பவுமே அவருடைய வார்த்தை, அவருடைய வசனங்கள் எப்பவுமே நம்ம நாக்குல என்ன பண்ணணும். நான் சும்மாவே இருக்கும்போது என் இருதயத்திலே பாடும்.
பாடினே ಒಳ್ಳೆಯ ದೇವರುಗ ಒಳಿತು ಮಾಡಿದ ಯೇಸು ರಾಜ. அது நான் பாட மாட்டேன், நான் பாட மாட்டேன், நான் பாட மாட்டேன். யார் பாடுறது? உள்ளே பாடிக்கிட்டே இருப்பாங்க. தூங்கும்போது, நான் தூங்கும்போதே பாடிக்கிறேன். அப்ப திடீர்னு எந்திரிக்கும் போது, நான் கண் விழிச்சு இருக்கும் போது, தேவனே நான் உமது அன்பே, அது என்ன வரும்? உள்ளே இருந்து வெளியே. அப்ப ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஆவியார் யாருக்குள்ள இருக்காரு? நமக்குள்ள இருந்ததுனால நீங்க எல்லாமே நம்ம கூட இருக்கிறீங்க. ஆமென்.
ஆமென்.
உங்களுக்கு எல்லாம் ஒரு சேதனாலும் வராதபடிக்கு நீங்க ஆண்டவர் என்ன பண்ணாரு? காப்பார். அப்படியே இல்லையா? ஆண்டவர் என்னோட கூட இருந்ததுனால அவர் என்ன பண்ணாரு? உங்களையும் சேர்த்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
ஆமென்.
இங்க அஞ்சாம் அதிகாரத்துல வந்து, அஞ்சாம் அதிகாரத்துல இல்ல ஆறுல வந்து இங்க நம்ம ஆறை படிக்கலாம், ஆறை படிக்கலாம், ஆறுல ஆறை படி.
மனுஷருக்கு பிரியமா
மனுஷனுக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்கள் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரனாக மனப்பூர்வமாய்.
பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள்.
ஆமென். மனுஷன் சொல்ற நமக்கு பேசுற, நம்ம என்ன சொல்றது? மனுஷன் பேச கேட்கவே கூடாது.
கேட்கக்கூடாது.
மனுஷன் வந்து என்ன பண்ணுவான்? படு பாதாளத்தில் நம்மளுக்கு கொண்டு போய் தள்ளி விட்டுருவான். யாரு?
மனுஷன்.
ஆனா ஆண்டவருடைய வார்த்தை அப்படி இல்லை. அவரு நம்மளை கொல்றவர் இல்லை, சதி பண்றவர் இல்லை, மோசம் பண்றவர் இல்லை. மனுஷன் தரேன்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லுவான். மனுஷன் தரேன்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லிடுவான். வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டான். அவன் எல்லாம் சதி மோசமாக பண்ணுவான். யாரு? மனுஷன். மனுஷன் மாம்சம் தானே. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. ஆவியானவர் நமக்கு தரேன்னு சொன்னால்
கண்டிப்பா தருவார்.
ஆபிரகாமுக்கு 40 வயசுல சொன்னாரு, 70 வயசுல அந்த காரியத்தை முடிச்சார். அவர் அந்த வாக்கு மாறாத தேவன், வாக்கு தத்தம் உள்ள தேவன். எனக்கு ஒரு காரியம் சொன்னாரு. ஞானஸ்தானம் எடுக்கிற குளத்தை காட்டினார், பெரிய ஒரு ஆத்தை காட்டினாரு, என்ன வாழை மரங்களை காட்டினாரு, வாழை கனிகளை காட்டினாரு, வீடுகளை காட்டினாரு, இந்த இடம் தரையை நல்லா சொன்னாரு, வேற சந்திரன் சூரியனை காட்டினாரு. இதெல்லாம் என்ன ஒரு தரிசனம். ஆமீன்.
ஆமென்.
இதெல்லாமே அப்ப என்னாச்சு?
சரி.
உலகத்தில் இருக்கிற சகல பட்டணங்களிலும் இருந்து ஆண்டவர் என்ன பண்ணுவார்? என்ன கொண்டு நிறுத்துவார். அப்ப அது நிறுத்தாம என்ன இருக்குவாரா? என்ன மாட்டார். அவர் கொடுத்திருக்கிற தரிசனங்கள், அவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன பண்ண, அது பூரா நமக்கு இங்க செஞ்சவர் செஞ்சு ஆகணும். அவர் யாரு? தெய்வம். அவர் யாரு? தெய்வம்.
தெய்வம்.
என்னையும் உன்னையும் உலகத்தை உண்டாக்குன தேவாதி தேவன் அவர். மனுஷனுக்கு ஊழியம் செய்யாமல்
மனப்பூர்வமாய்
கர்த்தருக்கென்று மன தாழ்மையோடு ஊழியம் செய்யுங்கள். 10வது வசனத்தை படிக்கிறோம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரின்
கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய சத்தியத்திலும் வல்லமையிலும் பலப்படணும்.
பலப்படும்.
கிறிஸ்துவ வாழ்க்கை சாதாரணமான வாழ்க்கை, பாடுகள் நிறைந்த வாழ்க்கை, கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கை, தொல்லை தொந்தரவுகள் நிறைந்த வாழ்க்கை. ஆனா நமக்கு கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது, பாடுகள் வரும்போது நாம் என்ன பண்ணணும்னா அவரை தான் நோக்கி பார்க்கணும். யாரை பார்த்து?
இயேசுநாதர்.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்போது நீ அறிந்ததும் அறியாததும் மட்டாதுமான பெரிய காரியம்.
பெரிய காரியங்களை செய்யும்.
என்ன காரியங்கள் செய்வாரு?
பெரிய காரியங்கள் செய்வாரு.
பெரிய காரியங்கள் நேற்று அந்த அம்மா அழுகிறா, வேல்மணி அழுகிறா அப்படின்னா, இந்த மாதிரி சமாச்சாரம், நீங்க அந்த இடத்துல குடியிருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனா அந்த இடத்துல கிறிஸ்துவங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல நீங்க எப்படி குடியிருக்கிறீங்க? ஆண்டவர் இல்லாம நீங்க குடியிருக்கிறது அந்த மாதிரி அவ்வளவு ஒரு வேதனையில எனக்கு சொல்றாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நமக்கு ஜெபம் தான். இந்த கிறிஸ்துமஸுக்கு என்ன பண்ணணும்னு யோசனை பண்ணேன். ஆண்டவர் என்ன பண்ணாரு? எல்லாம் பூர்ணமா என்ன பண்ணாரு?
கொடுத்தாரு.
கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. தூர தேசத்திலிருந்து நமக்கு வருது. எங்கிருந்து வருது? மதுரையில இருந்து மீனா சிஸ்டரு, அப்புறம் யாரு? ஞானமலர் சிஸ்டரு, அப்புறம் சாலோமி சிஸ்டரு, அப்புறம் யாரு?
ஞானமலர் விமலாராய்
கோயம்புத்தூர்ல இருந்து விமலா ராணி சிஸ்டரு, அப்புறம் யாரு? நீலமா, இந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்றாங்க? ஆண்டவரே, நீங்க இந்த கிறிஸ்துமஸை சீரும் சிறப்புமாக நீங்க கொண்டாடுறது மாத்திரமில்ல, உங்க ஜனங்களுக்கும் உங்க சபைக்கு வரவங்களுக்கு கொண்டாடுறாங்க. என்ன பண்ணாங்க? கர்த்தருடைய சமூகத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க? அவ்வளவு நமக்கு செஞ்சாரு. அவங்க நம்ம சொந்தக்காரரா? இல்ல. யாருக்கு சொந்தக்காரனா? நாம் எல்லாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு சொந்தக்காரர். அவரு நமக்கு தகப்பன், நாம் அவருடைய பிள்ளைகள். யாரெல்லாம் கொண்டு ஆண்டவர் நமக்கு நன்மை செய்ய நினைக்கிறாரோ, இப்ப இங்க சர்ச்சை வேணும்னு சொன்னாக்கா என்ன பண்ணுவாரு? ஆண்டவரே என்ன பண்ணுவாரு? இடத்தை வாங்கி கொடுப்பாரு. அதை கட்டுறதுக்கு பணம் யார் கொடுக்கறது?
அவரே.
இயேசுனாரே கொடுப்பாரு. ஆமென், அல்லேலூயா. அங்கே கொடுத்தாரு இல்லையா? அதே மாதிரி அங்கே கொடுப்பாரு. அப்ப அவர் வாக்குத்தத்தமான தேவன், வாக்கு மாறாத தேவன். அப்ப நமக்கு பிரச்சனைன்னு வந்தாக்கா யாரை கேட்கணும்னாக்கா நம்ம பார்க்கலாம். அதுல 14ஆம் அதிகாரத்தை படிக்கலாம், 6:14. சத்தியம் என்னும் கச்சையை
கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்கள் எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள்.
மேலாக நில்லுங்கள்.
இரட்சணியம் என்னும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் கொள்ளுங்கள்.
ஆமென். அவன் கொடுக்கல, இவன் கொடுக்கல, எவன் கொடுப்பா நமக்கு? எவன் கொடுப்பா? எவன் கொடுப்பா? யாரும் கொடுக்க மாட்டான். ஆண்டவர் ஏவப்பட்டவங்க யார ஆண்டவராக யாருக்கிட்ட ஏவுற அவங்க தான் கொடுப்பாங்க. எல்லாம் கொடுப்பாங்களா? எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கடவுள் வந்து யாருக்கிட்ட போய் பேசி அவனுக்கு போய் அந்த இடத்த கொடுன்னு சொல்றாரோ, அந்த இடத்துக்குள்ள பணத்தை கொடுன்னு சொல்றாரோ, எனக்கு வண்டி தரேன்னு சொன்னார். எனக்கு வண்டி தரேன்னு சொன்னார். என்ன தரேன்னு சொன்னாரு?
வண்டி.
அவரே சொன்னாரு, வண்டி தரேன்னு ஜெபம் பண்ணுன்னு சொன்னாரு. நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப என்ன பண்ணிக்கிறேன்னா, இந்த காரியமெல்லாம் எனக்கு செய்யாம என்ன வந்து ஆண்டவர் பரலோகத்துக்கு கூப்பிட மாட்டார். இது சத்தியமான பேச்சு.
ஆமென்.
ஆண்டவர் முன்னால் நான் சொல்றேன், அவர் எனக்கு செஞ்சிருக்காரு, எனக்கு செஞ்சிருக்காரு, என் விண்ணப்பத்தை வந்து கேட்டிருக்காரு. நான் வந்து ரொம்ப துக்கம் வரும்போது இங்க என்னன்னா, என் 18ல வந்து எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும், நல்லா கேளுங்க, எந்த சமயத்திலும் சகலவிதமான எந்த சமயத்திலும் சகலவிதமான, சரியா, எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி, ஆமென், மீனா கட்டாயமா அவங்க தர்றாருங்கிறது என்ன தெரியும்.
சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும், சகல வேண்டுதலோடும், சகல வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும்.
இப்ப உங்களுக்கு எடுத்து காட்ட முடியுமா? நான் இங்க பட்ட கஷ்டம் இப்ப ஒண்ணும் இல்லை. நேற்று என்னடா நமக்கு கிறிஸ்துமஸுக்கு என்ன ஒண்ணுமே காணுமா, அது காணுமா, இது காணுமா, நாம யாரையுமே சொல்லி என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது, நோகக்கூடாது. நாம யாருக்கிட்ட கேட்கணும்? இயேசுநாதர்கிட்ட தான் கேட்கணும். ஆமென். இப்ப எனக்கு இந்த காரியம் நடக்காம என்ன பரலோகத்துக்கு இருந்துட்டோம்னு சொல்றீங்க.
ஆமென்.
எனக்கு தந்திருக்கிற தரிசனங்களை பூராமே அவர் நிறைவேற்றுவார். ஆமென். எனக்கு இருக்க தந்த தரிசனம் நிறைவேற்றியாச்சுன்னா ஓகே.
ஆமென்.
நீங்க கவர் போட்டு கட்டி இருக்கிறது கூட நான் வரமாட்டேன். ஏன்னா அவர் எடுத்துக்கு வர போறோம். ஏன்னா அவருடைய வேலை என்ன வேலை? எனக்கு தந்தது வந்து இடம் தரேன்னு சொல்லிருக்காரு. என்ன சொல்லிருக்காரு? சபை தரேன்னு சொல்லிருக்காரு, ஜனம் தரேன்னு சொல்லிருக்காரு, வண்டி தரேன்னு சொல்லிருக்காரு. அப்ப நான் உங்கள்கிட்ட சொன்னல, என்ன ஆண்டவர் நமக்கு ஒரு இடம் கொடுக்கிறாரு. அவர் கொடுக்கிற வரைக்கும் என்ன ஜீவனோட இருப்பார். ஆமென்.
ஆமென்.
நான் நம்புறேன், நான் நம்புறேன். ஏன்னா எனக்கு அப்படி செஞ்சிருக்காரு. மந்திரம், மாயிரம், பில்லி, சூனியத்தில் இருந்தெல்லாம் என்ன பண்ணிருக்காரு அவரு? எல்லாம் என்ன பண்ணிருக்காரு?
பாதுகாத்திருக்கிறார்.
பாதுகாத்த விடுதலை கொடுத்திருக்காரு. அல்லேலூயா. விடுதலை கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது நாம அவருக்கு சித்தமானது எது அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யும் போது அவர் நமக்கு என்ன தேவைங்கிறது அவரே செய்வார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணலாம்.
அல்லேலூயா.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல நம்ம ஜெபம் பண்ணலாம். நீங்களும் இதை பார்த்திருக்கிற நீங்களும் என்ன பண்ணணும்? உறுதியோட குற்றங்கள் குறைகள் எது இருந்தாலும் ஆண்டவர் மேல குற்றம் சொல்லாம, ஆண்டவர் மேல பொல்லாப்பு சொல்லாம, அந்த சாமி செயல் இல்ல, உறுதியோட நீங்க முழங்கால நீங்க படிக்கணும்னு நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஒரு அற்புதம் அதிசயம் செய்வார். இந்த செய்தி கேட்ட நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வரும். நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம். இயேசு சுவாமி, இந்த மாலை நேரத்தில் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தேவனே, இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிற ஒவ்வொருவருமே ஆசீர்வதியும். பாடுகள், துன்பங்கள், தொல்லைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் ஏது இருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் நீர் அவருக்கு நீர் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை இந்த புத்தாண்டுல வாய்க்க பண்ணும்படியாக இருக்கிறேன் சுவாமி. துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் மேய்ப்பரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.